வணக்கம் நண்பர்களே, இன்று நம் சமையலறையில் எல்லாருக்கும் தெரிந்த நான்கு முக்கிய மசாலா விதைகளை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் ஓமம், சீரகம், சோம்பு, பெருஞ்சீரகம். இவை எல்லாமும் ஒரே மாதிரி தோன்றினாலும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி நன்மைகள் உள்ளன. இவற்றின் வித்தியாசங்கள் என்ன, எது எதற்கு பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களே, உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலாவது ஓமம். இது டைஜஷனுக்கு மிகவும் உதவுகிறது. வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, இண்டிஜெஷன் ஆகியவற்றுக்கு இயற்கையான மருந்து. ஓமம் வாட்டர் குடிப்பதால் வயிறு புண் குறையும். சளி, காய்ச்சல், த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கும் சிறந்த ரெமெடி. ஒரு சிறு குறிப்பு பார்க்கலாம். சிறிது வாமு தண்ணீரில் வேக வைத்து அதன் நீரை குடிங்க, உடனடி நிவாரணம் கிடைக்கும். இரண்டாவது ஜீரகம். இதில் அயன் நிறைந்தது. மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணும், உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றும் டீடாக்ஸ் ப்ராப்பர்ட்டி உடையது. சிறந்த ஆன்டி இன்ஃபிளாமேட்டரி எஃபெக்ட் இருக்கு. குறிப்பு பார்க்கலாம். ஒரு கப் வெந்நீரில் ஜீரகத்தை சேர்த்து குடித்தால் வெயிட் லாஸ்க்கும் செரிமானத்திற்கும் நல்லது. மூன்றாவது சோம்பு. இது பசியை கட்டுப்படுத்தும், மவுத் ஃப்ரெஷ்னராகவும் வாய் தூய்மையாகவும் பயன்படும். பெண்களுக்கான ஹார்மோன் சமநிலை, மாதவிடாய் வலி நிவாரணத்திற்கு உதவும். குடல் வலி, வாயுவ ட்ரபிள், வீக்கம் ஆகியவற்றுக்கு சிறந்த மருந்து. சோம்பு நீரை தினமும் குடித்தால் உடலின் வெப்பநிலை குறையும். நான்காவது பெருஞ்சீரகம். சில இடங்களில் கருஞ்சீரகம் என்ற பெயர் காரணமாக குழப்பம் ஏற்படுவது உண்டு. ஆனால் பொதுவாக நாம் சமையலில் பயன்படுத்தும் காலா ஜீரா என்பது கேரவே சீட்ஸ் ஆகும், நெகல்லா சீட்ஸ் அல்ல. இது ஓமம் சீரகம் போல தோற்றத்தில் இருந்தாலும் தனி வாசனை, தனி சுவை கொண்டது. குடல் ஆரோக்கியம், இரத்த ஓட்டம், தோல் அழகு ஆகியவற்றுக்கு நல்லது. சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால் ஆகியவற்றை கட்டுப்படுத்த உதவுகிறது. அடுத்த முறை இந்த மசாலாக்களை பார்க்கும்போது இது எந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று தெரிந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன மாற்றங்கள் நமது உடல் ஆரோக்கியத்துக்கு பெரிய பலனை தரும். நன்றி.